பொங்கலுக்கு வணங்கானும் வருது, விடாமுயற்சியும் வருது. ரெண்டு படத்தோடைய தொடக்கமும் வீல தான் ஆரம்பிக்குது. வீணா வெற்றி. பொங்கலுக்கு வரக்கூடிய இந்த ரெண்டு படமுமே வெற்றியடையும் அப்படிங்கிற பஞ்சை வணங்கான் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் சிவகார்த்திகேயன் அவர்கள் பேசியிருந்தார். அவர் பேசின ஒரு ரெண்டு மூணு நாட்கள்லேயே விடாமுயற்சி படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகிறது இல்லை, வெளியாக இருந்த படம் தள்ளி போயிடுச்சு. இதுதான் சாக்குன்னு பொங்கலுக்கு நிறைய பேர் அவங்களுடைய படங்களை அடுத்தடுத்து லிஸ்ட் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இந்த பொங்கலுக்கு நிறைய பேரால் அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட படம் ஒன்று வணங்கான், இன்னொன்று பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகக்கூடிய விஷால் அவர்கள் நடித்த சுந்தர்சி அவர்கள் இயக்குன மதகஜராஜா. இதில் வணங்கான் ரிலீஸ் ஆகி விமர்சன ரீதியாக ரசிகர்கள் மத்தியில் பெரிய அளவிலான வரவேற்புகளை பெற்றுட்டு வருது. இந்த படத்துலையும் வணங்கான் திரைப்படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். வணங்கான் திரைப்படத்தை பொறுத்தவரையில் மாற்றுத்திறனாளிகளோட வழியை எந்த குறையும் இல்லாமல் பிறக்கிற மனுஷங்க எப்படி பார்க்குறாங்க, அதே மாதிரி இன்னொரு மாற்றுத்திறனாளி அவங்களோட வழியை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய மையக்கரு. படத்தோட ஒன்லைன் என்னென்னா, படத்தில் கோட்டின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிற அருண் விஜய்க்கு சின்ன வயசுலேருந்தே காதும் கேட்காது, வாயும் பேச வராது. இப்படி மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய இவர் அதிகமாக கோவப்படக்கூடிய ஒரு கேரக்டராகவும் இருப்பார். இன்னொரு பக்கம் அவரோட தங்கச்சிக்காக எது வேணாலும் செய்யக்கூடிய ஒரு பாசக்கார அண்ணனாகவும் இருப்பார். இவரோட முன்கோபத்தினால இவருக்கு எங்கேயுமே வேலைங்கிறது நிரந்தரமாக அமையாமல் இருக்கும். ஒரு டைமில் ஆதரவற்ற இல்லத்தில் வேலைக்கு சேருவார் நம்ம கோட்டி. அப்போ இவர் அங்கே பத்திரமா பார்த்துக்கிற பராமரிக்கிற மற்ற மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு சிலரால் பிரச்சனைகள் வருது. இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு எப்படி நியாயம் வாங்கி தர போகிறாரு, அதனால் ஏற்படக்கூடிய போலீஸ் கேஸு, கோர்ட்டு இதெல்லாம் அவர் எப்படி தாண்டி வெளியே வரப்போகிறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒன்லைன். படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, படத்தில் நடித்த அத்தனை பேரும் அவங்களோட சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா வின்டேஜ் டைரக்டர் பாலாவை அப்படியே இந்த படத்தில் பார்க்குற மாதிரி இருக்குது. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட பிதாமகன் பார்த்த ஒரு ஃபீல் இந்த படம் பார்க்கும்போது நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அதுக்கு படத்தோட கதையோ ஒன்லைனோ திரைக்கதையோ எந்த இடத்துலையுமே மேட்ச் ஆகாது. ஒரே ஒரு கேரக்டர், அது அருண் விஜயோட கோட்டின்ற கதாபாத்திரம் தான். அவரோட இந்த ஒரு கதாபாத்திரம் விக் விக்ரம் சூர்யா நடித்த பிதாமகன் படத்தில் விக்ரமோட கதாபாத்திரத்தை நல்லாவே ஞாபகப்படுத்தும். பிதாமகனில் வரக்கூடிய சூர்யா கேரக்டர் மாதிரி இதில் அருண் விஜயோட காதலி கதாபாத்திரம் அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி மமிதா பைஜு அவர்கள் விட்டுட்டு போன கோட்டின்ற கதாபாத்திரத்தினுடைய தங்கச்சி கேரக்டரில் நடித்தவங்களும் அற்புதமான திறமையை வெளிப்படுத்தியிருக்காங்க. படம் எந்த இடத்துலையும் பெருசாக போர் அடிக்கிற மாதிரிலாம் போகாது. பாலா அவர்களுடைய பழைய படங்களான பிதாமகன், நான் கடவுள், அவன் இவன் இந்த மாதிரியான படங்கள்லாம் நீங்கள் பார்த்து அது உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக வணங்கானும் உங்களோட ஃபேவரட் லிஸ்ட்டில் கண்டிப்பாக வரும். இந்த பொங்கலை பொறுத்த வரைக்கும் இதுவரை வெளியான படங்களில் ஒன் ஆஃப் the best ஃபில்மாக வணங்கான் இருக்கும் அப்படிங்கிறதுல ஆச்சரியமே இல்லை. படத்தோட மைனஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கங்கே சில காட்சிகள் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியும். சில இடங்களில் கதைக்கும் படத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் எங்கெங்கேயோ ட்ராக் போகிற மாதிரி தெரியும். அதே மாதிரி பாலா அவர்களுடைய படம்னாலே படம் முடிஞ்சு வெளியே வரும்போது எல்லாருமே பின் ட்ராப் சைலண்ட்டில் தான் இருப்பாங்க.
அடுத்த ஒரு ரெண்டு நாளைக்கு பாலா படத்தினுடைய கிளைமேக்ஸ் அவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அப்படி ஒரு எந்த ஒரு தாக்கமுமே இல்லை. ஆனால் எப்பவும் போல் பாலா படம் முடிஞ்சு தேட்டரை விட்டு மக்கள் வெளியில் வரும்போது பின் ட்ராப் சைலண்ட்டில் தான் வெளில வந்தாங்க. மொத்தத்தில் வணங்கான் திரைப்படம் ஆக்ஷன் வேணுமா ஆக்ஷன் இருக்குது, லவ் வேணுமா லவ் இருக்குது, எமோஷன் வேணுமா எமோஷன் இருக்குது. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி கதையோ திரைக்கதையோ மட்டும் கொஞ்சம் இல்லை. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.